Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு குரு பூர்ணிமா, குரு பூர்ணிமா பற்றி பார்க்கலாம். குரு பூர்ணிமா என்பது குருவுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு தினம் குரு பூர்ணிமா. அன்று வியாச Poojai என்று சொல்வார்கள். முதலில் குரு என்பவர் யார் என்றால், நமது அறியாமை, அதாவது இருளை, மன இருளை போக்குபவர் குரு என்பவர். நமக்கு ஏராளமான குருக்கள் இருக்கின்றனர். அவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். நம் வாழ்க்கையில் அவர்கள்தான் முக்கியமான நபர்கள். குரு பூர்ணிமா என்பது ஆடி மாதம் பௌர்ணமி அன்று வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு தினம் குரு பூர்ணிமா. கோடை காலம் முடிந்து வரும் முதல் பௌர்ணமி நாள் குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா மகாபாரதத்தில் வருகிற வியாசர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் இவர்களெல்லாம் கூட ஒரு சிறந்த குருக்கள் தான். ஏராளமான குருக்கள் நமக்கு உள்ளனர். வியாசர் என்பவர் ஒரு மகா ஞானி, மகா குரு. எப்படியெனில் அந்த வேதங்களை தொகுத்து வழங்கியவர். வேதங்களை நான்காக பிரித்து தொகுத்தவர் வியாசர். எனவே அவர் வியா வேத வியாசர் என்று அழைக்கப்படுகிறார். மகா ஞானி. அவர்களை நாம் கண்டிப்பாக அந்த குரு பூர்ணிமா நாளில் அந்த வியாச பகவானை நாம் நினைத்து வழிபட வேண்டும். வியாச பகவான் யார் என்றால் விஷ்ணுவின் அவதாரம் தான், மகாவிஷ்ணுவின் அவதாரம். எனவே தான் வியாசாய விஷ்ணு ரூபாய் வியாச ரூபாய விஷ்ணுவே என்று சொல்கிறார்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். ஆக அவர் ஒரு மகாவிஷ்ணுவின் அவதாரம். எனவே அவரை நினைத்து நாம் வழிபட வேண்டும். நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இதிகாசம் மகாபாரதம் எழுதியவர். அதாவது அவர் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் எழுதினார். அந்த அளவுக்கு ஒரு ஒப்பற்ற காவியத்தை நமக்கு வழங்கிய அந்த வியாச பகவான். அவரை நினைத்து நாம் கண்டிப்பாக வழிபட வேண்டும். அவர் நம்முடைய அஞ்ஞானத்தை போக்குபவர் குரு. மேலும் குரு என்பவர் யார் என்றால், நமக்கு நிறைய குருக்கள் உள்ளார் என்று சொன்னேன். அந்த குருக்கள் யார் என்றால், நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர் முதல் குரு என்று வைத்துக் கொள்வார். ஏனென்றால் அவர் பாடம் சொல்லிக் கொடுக்காவிட்டால் நாம் முன்னேறிக்க முடியாது. எனவே பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் ஒரு சிறந்த குரு நமக்கு. அதன் பிறகு நமக்கு வித்தைகளை சொல்லிக் கொடுத்த வாத்தியார் கூட ஒரு நல்ல குரு. அதன் பிறகு நாம் வேலைக்கு போயிருப்போம், நமக்கு வேலை கற்றுக் கொடுத்திருப்பார் ஒருத்தர், அவரும் நமக்கு நல்ல குரு. ஆக இந்த குருக்களை எல்லாம் அந்த வியாச பூர்ணிமா, குரு பூர்ணிமா அன்று நாம் அவர்களை நினைத்து அவர்களிடம் சென்று அவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர்கள் காணிக்கை செலுத்தி நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தினால்தான் நாம் வாழ்க்கையில் மேன்மேலும் முன்னேற முடியும், நிச்சயமாக முன்னேற முடியும். குரு அருள் இருந்தால்தான் நமக்கு திருவருள் கிடைக்கும். பழமொழி இருக்கிறது. ஆக குரு அருள் என்பது மிக மிக முக்கியம் வாழ்க்கையில்.
நம்முடைய குருவை எங்கு கண்டாலும் வணங்க வேண்டும். அந்த குரு பூர்ணிமா நாளில் மட்டும்தான் என்று நான் சொல்லவில்லை. எப்போது எங்கு பார்த்தாலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது நம்முடைய கடமை. அதிலிருந்து நாம் தவறக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பங்கு நம் வாழ்க்கை அந்த குருவுக்கு உண்டு. எனவே தான் அந்த குருவை வணங்குவதற்கென்று வருடத்தில் ஒரு நாள் ஆடி பௌர்ணமி என்று நம் முன்னோர்கள் வழிவகுத்துள்ளார்கள். சரி, தினமும் வணங்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த ஆடி பௌர்ணமியாவது வணங்குவார்கள் என்று. ஆக அந்த குருவுக்கு மரியாதை நாம் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பெரிய குரு ஆதி குரு ஈசன். எனவே அந்த தினத்தில் ஈசனையும் வழிபட வேண்டும். அவர் எல்லோருக்கும் குரு, முதல் குரு. ஆக அவரையும் நாம் வழிபடுவது என்பது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் இந்த குரு அருளால். ஆக இந்த குருவுக்கு நாம் நன்றி கடன் செலுத்தக்கூடிய ஒரு நாள் தான் இந்த குரு பூர்ணிமா. அது மட்டுமல்ல, அந்த குரு பூர்ணிமா அன்று ஆடி தபசு, ஆடி தபசு என்பது வருகிறது. ஆடி தபசு என்பது சங்கரன் கோவிலில் மிக சிறப்பாக நடைபெறும். அன்னை கோமதி அம்பாளுக்கு சிவபெருமான் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்று அந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்தை காட்டி அருளிய ஒரு தினம். ஒரு மகா தத்துவத்தை அன்னை கோமதி அம்பாளுக்கு காட்டிய ஒரு தினம். அந்த அளவுக்கு சிறப்பு வருகிற குரு பௌர்ணமி என்று உண்டு. மேலும் அன்று சனிக்கிழமை மாலை பௌர்ணமி திதி வந்து வந்து விடுகிறது. எனவே பௌர்ணமி என்று கிரிவலம் செல்பவர்கள் சனிக்கிழமை இரவு செல்வது நல்லது. எப்போதும் கிரிவலம் செல்வார்கள், ஆனால் பௌர்ணமி என்று செல்ல வேண்டும் என்றால் சனிக்கிழமை இரவு நன்றாக செல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறப்பான தினமாக வருகிற இருபத்தி ஓராம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு அன்று குரு பூர்ணிமா, ஆடி தபசு, பௌர்ணமி, வியாச பூஜா எல்லாமே மிக சிறப்பாக அமைந்துள்ளது. அனைவருக்கும் குரு அருள் கிடைக்க வேண்டும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. மங்களானி பவந்து.